நண்பர் ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ம் யோகத்தில் கூறப்படும் விழிப்புணர்வு என்றால் என்ன? அந்த நிலைக்கு செல்வது எவ்வாறு? தயவு செய்து விளக்கம் தரவும்.
யோகத்தில் வந்து தனியாக ஒரு விழிப்புணர்வுன்னு நம்ம கேட்குறது வந்து சரி கிடையாது. நமக்கு எப்போவுமே விழிப்புணர்வு இருக்குது. ஆனால் யோகத்தில் வந்து விழிப்புணர்வு அடைகிறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு மேல்தரமான ஹை குவாலிட்டி அவேர்னஸ், இங்கிலீஷில் சொல்ல போனால் அதுதான் நம்ம வந்து எய்ம் பண்ணுறோம், அதை டார்கெட் பண்ணுறோம். யோக சூத்திர பத்தாஞ்சலி வந்து ஒரு ரொம்ப அழகாக வந்து செகண்ட் சாப்டர் துவக்குவார். யோகா சித் விருத்தி நிரோதா. அதாவது யோகானா என்னன்னா, இந்த மனசுன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்க விழிப்புணர்வு வந்து நிறைய அழுக்கால அப்படியே மூடப்பட்டிருக்குது. ம் அதுக்கு வந்து கோஷான்னு பேர். அதை விருத்தியாக, அந்த விருத்தியை எடுக்கிறது தான் யோகாவுடைய பர்பஸ். ஒரு எக்ஸசைஸோ ஆ அந்த நினப்பு வரதை பற்றி இல்லை, அந்த நினப்பை போட்டு நம்ம வந்து அதை வந்து ஜோடித்து அதை வந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறோம்.
நிறைய நினைப்புகள், நிறைய நினைப்புகள் மனசு பூரா. ஆ ம்
நினப்பு நினைவு வரும் கட்டாயம், மனுஷனாக இருந்தால் நினைவு வரும். அந்த அந்த நினைவை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தி அதை பற்றி யோசனை பண்ணக்கூடாது, அது விட்டுறணும். அதுதான் யோகான்றது. அதுதான் நம்ம ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறோமோ இல்லை என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் கூட அந்த விழிப்புணர்வு வந்து அதில் இருக்கிற மூடல்கள், ம் மாடிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் எடுக்கணும்.
அதெல்லாம் எடுக்கிறது.
ஆமாம், இது சொல்லும் போது ஜென் புத்திஸ்டில் ஒரு கதை இருக்குது, அதை பற்றி சொல்லலாம். ஒரு பெரிய குரு, ஆன்மீகத்தில் ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட சிஷ்யர் வந்து நிறைய சிஷ்யர் இருந்தாங்க. ஒரு சிஷ்யர் போய், குருவே நான் உங்களை மாதிரி ஆகணும், இந்த மாதிரி உங்களுடைய ஆன்மீக நிலைக்கு நான் வரணும், என்ன செய்யணும்னு கேட்டாராம். நான் மெடிடேஷன் பண்ணு, டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் படிக்க, காலம்புற ஒரு மணி நேரம், ஈவினிங் ஒரு மணி நேரம் பண்ணு அப்படின்னாராம். எத்தனை வருஷத்தில் நான் உங்கள் நிலைக்கு வர முடியும்னு கேட்டுவேன். மேபி ஒரு அஞ்சு வருஷம். சரி, நான் நாலு மணி நேரம் பண்ணுறேன் ஒரு நாளைக்கு, அப்போ எவ்வளோ நேரம் இருக்குது? சொன்னால் பத்து பத்து வருஷம் ஆகுனாராம். கொஞ்சம் தயங்கிட்டு நான் சரி ஒரு எட்டு மணி நேரம், காலம்பரம் நாலு மணி நேரம், சாயந்தரம் ஒரு நாலு மணி நேரம் பண்ணுறேன்.
சாயங்காலம் நான் ம்
அப்போ குரு சொன்னாராம், இருபது வருஷம் ஆகும் அப்படின்னாராம். என்ன குரு எப்படி சொல்கிறீங்க? நீ என்னைக்கு இந்த நிலையை அடைய போகிறேன்னு நினச்சி பண்ணுறியோ அன்னைக்கு வந்து நீ அடைய முடியாது. நீ வந்து உன்னுடைய உள் மனசில் வந்து தியானம் பண்ணினா அந்த அடை அந்த நிலைக்கு போகலாம். நீ என்னைக்கு போய் சேர போகிற நினைக்காத.
இதான் இதுதான் பண்ணணும், இங்கே போகிறேன், விழிப்புணர்வு வந்துடணும் வந்துடணும்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ அதே கூட விழிப்புணர்வு அதுவாக வந்து பெருகி அது வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரும். சரியா? அதுதான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஆ நான் ஒரு யோகா குருவை பார்த்தேன்ப்பா.
அவர் சொன்னார், பெரிய மகான்கள் சித்தர்கள்லாம் தினமும் யோகா பண்ண மாட்டாங்க, பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது. சரின்னு யோஜனை பண்ணி பார்த்தேன். நல்ல உதாரணம் வந்து எனக்கு மதர் தெரேசா தான் எனக்கு பட்டுச்சு. அவங்க காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு போகாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க, பூசை கண்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அங்கேருந்து வெளியே வரும்போது அவங்களோட விழிப்புணர்வு அதோட நின்று போகல. அது எங்கே வருதுன்னா, அவங்களோட குஷ்டரோக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அந்த குஷ்டரோகிகளுக்கு அவங்க மருந்து போட்டு எல்லாம் தொடச்சி பண்ணுறாங்களே, அதுதான் விழிப்புணர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா நம்ம அந்த ஆன்மீகம்ன்றது வந்து தனியாக ஒரு எங்கேருந்தோ வரதில்லை. ஆன்மீகம் வந்து நம்மளுடைய நம்ம எந்த நிலையில் இருக்கோமோ அதுதான் ஆன்மீகம். அந்த உயர்த்தியான நிலை கொண்டு போகிறதுன்றது வந்து யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் ஒரு வழி. ஆனால் அந்த செயல்பாடு இருக்குல்ல, இந்த மாதிரி மதர் தெரசா மாதிரி, அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய எக்ஸாம்பிள் என்னென்னா, இயேசு எடுத்துக்க.
ஆ
அவர் எங்கேயும் போய் தியானம் இருந்தாலும் பண்ணது கேள்விப்பட்டதே இல்லை. அவர் போய் மலையில் போய் வேண்டிக்குவார், சில சமயத்தில் கால இது பாலைவனத்தில் போய் வேண்டிக்குவார். ஆனால் மக்களோட யார் யாருக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய விழிப்புணர்வு வந்து ரொம்ப ஹை லெவலில் இருந்துச்சு. அவர் வந்து ஸ்பெஷலாக யோகா பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதனால தான் நீ சொன்ன மாதிரி சித்தர்கள், பெரிய ஞானிகள்லாம் யோகான்றது தனியாக பண்ண மாட்டாங்க. போய் உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உடனே அவங்களுடைய நிலை வந்து வேறு நிலைக்கு போயிடும்.
வேற நிலைக்கு போகணும்.
ஆமாம்,
அதுதான் நிஜமான விழிப்புணர்வு.
ஆ கரெக்ட். ஆமாம்,
மற்றபடி இந்த சிஷ்யர் போன மாதிரி விழிப்புணர்வுக்கு போகிறேன் விழிப்புணர்வுக்கு போகிறேன்னு பிரயோஜனம் இல்லை.
ம் நம்ம போய் தனியாக போய் நம்ம கேட்க முடியாது.
அதே மாதிரி ரமண மகரிஷி வாழ்க்கையில் ஒரு நல்ல அழகான உதாரணம் இருக்குப்பா. அவருக்கு வந்து கையில் வந்து கேன்சர் கட்டி வந்துருச்சு. கேன்சர் கட்டி வந்து அதை ஆப்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மயக்க மருந்தோ எதுவோ கொடுக்கல. அவர் அதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டு, சிவனுக்கு இங்கே தொண்டையில் இருக்குது நஞ்சு, எனக்கு கையில் இருக்கு
அவ்வளோதான்.
அப்படின்னு. இதுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு அழகான நிலையில போகிறாங்க. ஒரு சின்ன செய்யுள் சொல்லட்டுமா? நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும், நடலை அல்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை.
என்ன அர்த்தம்னு சொல்லு.
அந்த நிலை, அதாவது நம்ம அந்த நிலைக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு யாருக்கும் பயப்பட போகிறதில்ல. ஆ நம்மளுக்கு இதுதான் பிணிதான் வருது அப்படின்னு அதுவும் கிடையாது. இப்போ ரமணர் சொன்ன மாதிரி அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போயிடுச்சு.
எது வந்தாலும் ஏற்றுக்கிற நிலை.
எது வந்தாலும் இன்பந்தான், இன்பமே என்னாலும் துன்பமே இல்லை.
கரெக்ட், ஓகே, ஷூராக தான்.
அதுதான் விழிப்புணர்வுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே.
ம்
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மளுக்கு மன உளைச்சலால் கஷ்டப்படுறவங்க நிறையா இருப்போம், உடம்பு வலியால் கஷ்டப்படுவோம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கும், கிடைக்கும்னே வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?